அபர்ணா ஆட்டுப்பண்ணை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பதிவு வந்து விற்பனை பதிவு. இதில் உள்ள ஆடுகள் குட்டிகள் அனைத்தும் விற்பனைக்குள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், க குட்டிகளை பார்த்துக்கோங்க. எல்லாமே சென்னைக்கு வர்ற பருவமும் இருக்குது, சென்னை குட்டிகளும் கிடக்கு. சென்னை குட்டி ஒரு பதினஞ்சு குட்டி கிடக்கு. மொத்தமாக அப்படியே விற்பனைக்கு உள்ளது. இந்த ஆடுகள் அனைத்தும் பார்த்திங்கன்னா ஆடுன்னு எண்ணிக்கை எண்ணிக்கைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினாறு எண்ணிக்கை இருக்குது. ஒரு பல் போடாத கிடாய் ஒன்று இருக்குது. அதுபோக பொட்டை குட்டிகள்னு பார்த்திங்கன்னா நாற்பது குட்டி இருக்குது. கிடா குட்டி வந்து அஞ்சு தான் இருக்குது. இதில் ஆட்டுக்குன்னு ஆகிற மாதிரி கிடா குட்டின்னு பார்த்திங்கன்னா மெயினான குட்டியாக நல்ல கலர் பச்சையான குட்டிகள்லாம் இருக்குது. நல்ல நல்ல கலரு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா எல்லாம் புளியம்போர் புள்ளப்போர் தான். கரும்பூரில் ரெண்டே குட்டி தான் கரும்பூர் இருக்குது. மற்ற குட்டிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபுல்லாக புளியம்போர் தான். இந்த இந்த கிடா மாதிரியை பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஆட்டுக்குன்னு விட்டுருக்கேன். நல்லா கொம்பு உருவி விட்டுருக்கேன். கொம்பு பார்த்துக்கோங்க, கொம்பு உருவி விட்டுருக்கேன். கொம்பு உருவி விட்டு ரெண்டு மாதம் ஆச்சு பார்த்துக்கோங்க. இந்த இது வந்து மாப்பிள்ளை கடைக்காக விட்டுருக்கேன். இந்த குட்டிகளுக்கு சேர்த்து கொடுக்கும்போது கொடுக்கணுன்ட்டு நிப்பாட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கிடாய் குட்டியோடு போட்டோம்னா குட்டியை வந்து நல்ல தரமாக இறங்கும். ஆடுகளை பார்த்துக்கோங்க. ஆடுகள் எல்லாமே புளியம்போர் கரும்போர் எல்லா நேரத்துலையும் ஆடுகளும் இருக்குது. இந்த மேது பாருங்க, இந்த ஆடுகள் அனைத்தும் விற்பனைக்குள்ள ஆடுகள் தான். இதில் எந்த ஆடை கேட்டாலும் விலை கொடுக்கலாம். எல்லாமே விலை மொத்தமாக கேட்டாலும் கொடுக்கலாம். இந்த இந்த தடவை போனதுன்னு பார்த்திங்கன்னா புதுக்கோட்டைக்கு போயிருக்கு, திருப்பூர் போயிருக்கு, கோயம்புத்தூர் அனுப்பிச்சிருக்கு. இந்த வாரம் ஆஃபர்னு பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் இருக்குது. தஞ்சாவூர் சைடு யாருக்கும் ஆடு குட்டி தேவைப்பட்டால் என் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். யாருக்கு ஆடு குட்டி தேவைப்பட்டாலும் நம்ம எங்கேனாலும் அனுப்பலாம். எந்த மாவட்டமாக இருந்தாலும் நம்ம அனுப்பிச்சி விட முடியும் நம்மளால். அதனால் ஆடு குட்டி வேணுங்கிறவங்க குறிப்பாக நேரில் வந்து பார்த்து எடுக்க முடிஞ்சால் ரொம்ப சந்தோஷம். நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது. ஏன்னா நம்ம க க்ளீனாக பார்த்து அனுப்பிச்சி விட்டாலுமே.